அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். கெட்ட உபதேசம், கள்ள உபதேசம், நல்ல உபதேசம் இவைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய வேறுபாட்டை நம்ம இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நம்ம எடுத்துக்கலாம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி எருசலேம் பயணத்தில் போகும் பொழுது தன்னுடைய சீடர்களிடத்துல சொல்றாரு, நீங்கள் பக்கத்து கிராமத்துக்கு போய் ஒரு கழுதை அவிழ்த்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ யாராவது ஒருத்தர் இது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் போதகருக்கு வேணும்னு சொல்லி சொல்லுங்க, அவங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த சம்பவத்தை வந்து நம்ம பார்க்குறோம். அவங்க அந்த மாதிரி கழுதை குட்டியையும் கழுதையும் அவிழ்த்துட்டு வராங்க. இயேசு கிறிஸ்து அதன் மேலே ஏறி எருசலேமுக்குள்ளே அவர் போகிறார். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வச்சு இந்த கெட்ட உபதேசம்னா என்ன, கள்ள உபதேசம்னா என்ன, நல்ல உபதேசம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது இந்த கெட்ட உபதேசம். இந்த கெட்ட உபதேசம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதை செய்கிறவங்க பொதுவாக அவங்களுடைய இன்டென்ஷன் வந்து நல்லது தான், பட் ஆனால் அவங்களுடைய இன்டர்பிரேட்டேஷன் வந்து கெட்டது. அதாவது அவங்க பொதுவாக மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு தான் நினைக்கிறாங்க. இது இந்த மாதிரியான பிரசங்கிகள் மக்களுக்கு வந்து கெடுதல் செய்யணும்னு சொல்லி அவங்க மனசுல நினைக்கிறவங்க இல்லை. மக்களுக்கு ஊழியம் செய்யணும், மக்களுக்கு ஆண்டுடைய வார்த்தையை பிரசங்கிக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தை உடையவங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு வேதாகமம் தெரியாது. வேதாகமத்தை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படை அவங்களுக்கு தெரியாது. எங்கேயோ யாரோ பிரசங்கம் பண்ணதை கேட்டுக்கிட்டு இதுதான் சரி அப்படின்னு சொல்லி அவங்க மனசுல அவங்க நிச்சயத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை போய் மக்களிடத்துல வந்து அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது உண்மையிலேயே வேதாகமம் அதை சொல்லுதா அப்படிங்கிற அந்த புரிதல் வந்து அவங்களுக்கு இருக்காது. உதாரணத்துக்கு இந்த சம்பவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுல இந்த சம்பவத்தை அடிப்படையை வச்சு பொதுவா ஒரு கெட்ட உபதேசம் அல்லது துருபதேசக்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த இந்த சம்பவத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா இதுல இயேசு கிறிஸ்து அந்த கழுதை சுமந்துக்கிட்டு போதுங்க, இந்த இதே மாதிரி இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில கழுத மாதிரி நம்ம இயேசு கிறிஸ்துவ சுமக்கணும், ஊரெல்லாம் உலகமெல்லாம் இயேசு கிறிஸ்துவ கழுத மாதிரி நம்ம வந்து நம்ம தான் அந்த கழுதை, அந்த கழுதை வந்து நம்மளை தான் குறிக்குது, மனுஷங்களாகிய நம்மளை தான் குறிக்குது, நம்ம இயேசு கிறிஸ்துவ கழுத மாதிரி சுமந்துக்கிட்டு எல்லா இடமும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப உருக்கமா ரொம்ப எமோஷனலா பொதுவா பேசுவாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த பகுதியில இந்த கழுதையை வந்து மனிதனுக்கு ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு பகுதி கிடையாது. எந்த விதத்திலும் வேதாகமத்தில் ஒரு இடத்துலையும் மனிதனை மிருகத்துக்கு ஒப்பிட்டு கடவுள் எந்த இடத்துலையுமே பேசவே இல்லை. அந்த பகுதியும் வந்து அந்த கழுதையும் வந்து மனிதனுக்கு ஒப்பிட்டு வந்து பேசக்கூடாது. இது வந்து ஒரு தூர் உபதேசம். அடுத்ததா கள்ள உபதேசம். கள்ள உபதேசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷனும் தப்பு, அவங்களுடைய இன்டர்பிரிட்டேஷனும் தப்பு. அதாவது இந்த கள்ள உபதேசம் பண்றவங்க பொதுவா ரொம்ப கள்ளத்தனமா மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடையே மக்களிடத்துல பேசி கொண்டு இருக்கக்கூடிய மக்கள். அதாவது அவங்க மனசுல அவங்க மக்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க கிடையாது. மனசுல கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் கிடையாது. இவங்க இவங்க பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு மக்களை ஏமாற்றணும், மக்களை தீமை செய்யணும், அவங்களை எப்படியாவது ஏமாற்றணும் அப்படிங்கிற மனநிலை உடையவங்க. அதனால வேதாகமத்துல வேத வசனத்தை புரட்டி அதை தங்களுக்கு சாதகமா வந்து இந்த கள்ள உபதேசிகள் பயன்படுத்தி கொள்வாங்க. இந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயேசு கிறிஸ்து கழுதை மேலே ஏறி போன அந்த சம்பவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதை கள்ள உபதேசிகள் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுவாங்க அப்படின்னா, பாருங்க எப்படி இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சீடர் இடத்துல போய் இந்த கழுதையை வந்து அவர் அவுத்து கொடுக்க சொன்னார், உடனே அந்த மக்கள் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி ஊழியக்காரனாகிய நான் நான் வந்து உங்ககிட்ட ஒன்று கேட்டேன் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சிடணும், அப்படியே எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை தங்களுடைய செழிப்புக்கு தங்களுடைய வசதிக்காக அவங்க பயன்படுத்தி கொள்றது.
மக்களிடத்திலிருந்து பணத்தை பிடுங்குவதற்கு, மக்களிடத்திலிருந்து பொருளை பிடுங்குவதற்கு சாதகமாக வேதாகமத்தை புரட்டக்கூடிய நபர்கள் இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா கள்ள உபதேசிகள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பியை பார்த்தோம். அந்த தம்பி என்ன சொன்னாப்புல, எனக்கு வந்து ஏரோப்ளேன் வாங்கணும், அந்த ஏரோப்ளேன் வாங்குறதுக்கு நீங்கள் உங்கள் காதில் இருக்கிற கம்மல், செயின், மோதிரத்தெல்லாம் கழட்டி போட்டுருங்க, உன் புருஷன்கிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, உன் பொண்டாட்டிகிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அதெல்லாம் கழட்டி எனக்கு போட்டுருங்க, ஏன்னா நான் ஏரோப்ளேன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. பாருங்க, இந்த மாதிரியான நபர்கள் தான் கள்ள உபதேசிகள். ஒரு ஊழியக்காரனுக்கு எதுக்கு ஏரோப்ளேன்? ஒரு ஊழியக்காரன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அவனுக்கு ஒரு தனி விமானம் அவசியமா? பாருங்க, தேவையில்லாத தங்களுடைய பொருளாதார செழிப்புக்காக மக்களை இப்படி ஏமாற்றி கொள்ளையடிக்கக்கூடியவங்க, வசனத்தை புரட்டி கொள்ளையடிக்கக்கூடியவர்கள் கள்ள உபதேசிகள் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். கடைசியா நல்ல உபதேசம். இந்த நல்ல உபதேசம் பண்றவங்க அவங்களுடைய இன்டென்ஷனும் சரி, அவங்களுடைய இன்டர்பிரட்டேஷனும் சரி, அவங்க மக்களுக்கு நன்மை செய்யணும்னு சொல்லி தங்களுடைய மனசார நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வேதாகமத்தை கவனமாக கற்றறிந்து அந்த குறிப்பிட்ட வேத பகுதி என்ன சொல்லுது அப்படிங்கிறத அவங்க கற்றுக்கொண்டு மக்களுக்கு வேத வசனத்தை சரியா போதிக்கிறவங்களா இருக்கிறாங்க. இதுதான் நல்ல உபதேசம். இந்த வேத பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேத பகுதியில நம்ம அந்த பகுதியிலேயே எதுக்காக இயேசு கிறிஸ்து அதை செய்தார் அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நாலு சுவிசேஷத்திலுமே இந்த பகுதிகள் இருக்கு. நான் மத்தேயிலிருந்து உங்களுக்கு சொல்றேன். மத்தேயு இருபத்தி ஒன்னு நாலுல, இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. பாருங்க, இந்த சம்பவம் எதுக்காக நடக்குது? ஏற்கனவே தீர்க்கதரிசியினாலே இது சொல்லப்பட்டிருக்குது, இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கும். ஏன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் இஸ்ரவேலுடைய ராஜா, அவர்தான் இஸ்ரவேலுடைய மேசியா, அதை நிரூபிப்பதற்காக இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தீர்க்கதரிசியினால பல வருடங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. யார் சொல்லியிருக்கிறார் அப்படின்னா சகரியா சொல்லியிருக்கிறாரு. சகரியா ஒன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, சீயோன் குமாரத்தியை மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பேரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மை உள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாய் இருக்கிறார். இது இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம். என்ன அடையாளம்? இப்படி வரக்கூடிய ஒரு நபர் உங்களுடைய ராஜாவாக இருக்கிறார், அவரை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அடையாளம். ஆனா அவங்க அந்த அடையாளத்தை புறக்கணித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை அவங்க புறக்கணித்தாங்க. அதை குறிப்பிடுவதற்காகத்தான் இந்த சம்பவம் வந்து வேதாகமத்துல சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரத்துல இந்த வசனத்துல ஊழியக்காரங்களுக்கு, கிறிஸ்தவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க. சீயோன் குமாரத்தியே மிகவும் களிகூறு, எருசலேம் குமாரத்தியே கெம்பேரி, இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார், அவர் நீதி உள்ளவர், ரட்சிக்கிறவர், தாழ்மை உள்ளவர்.
அதனால கழுதையின் மேலே ஏறி வருகிறார். பொதுவாக பாருங்க, ராஜாக்கள் அப்படிங்கிறவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க ரொம்ப பகட்டாக இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரதத்தின் மேலே அல்லது குதிரைகளின் மேலே ஏறி வரக்கூடியவங்களா இருப்பாங்க. மிகவும் பெருமை உள்ளவங்களா இருப்பாங்க. முக்கியமாக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் இருந்த ராஜாக்களுக்கு ஏழைகள் வந்து அவங்களுடைய கண்ணுக்கு தெரியவே இல்லை. மிகவும் ஆடம்பரத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்த ராஜாக்களாக இருந்தாங்க. ஆனால் இந்த ராஜா அப்படிப்பட்டவர் அல்ல. இவர் நீதி உள்ள ராஜா. இவர் நீதி செய்கிற ராஜா, அநீதி செய்கிற ராஜா இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரட்சிக்கிற ராஜா, காப்பாற்றுகிற ராஜா, பெருமை உள்ள ராஜா இல்லை, தாழ்மை உள்ளவர். இந்த கழுதை அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்கள்ல ஒரு சாதாரண நபர், ஒரு சாதாரண குடியானவன் பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு, ஒரு சாதாரண நபர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விலங்கு, ராஜாக்கள் பயன்படுத்தக்கூடிய விலங்கு கிடையாது. இப்போ இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண நபரை போல, அவர் ராஜாவாக இருந்தும் தாழ்மை உள்ளவராக ஒரு சாதாரண நபரை போல் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா இந்த எருசலேம் பட்டணத்துக்குள்ள அவர் ப பிரவேசிக்கிறார். அண்ட சராசரங்களையும் படைத்த கடவுள் அப்படின்னா அவர் பெருமை உள்ளவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. வேதாகமம் வேதாகமத்தின் கடவுளை மிகவும் தாழ்மை உள்ளவராக காட்டுகிறது. அவர் மனத்தாழ்மை உள்ளவர் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது. இதோ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த வசனத்தை நம்ம தொடர்ந்து கவனித்தோம்னா, நான் சாந்தமும் மனத்தாழ்மையும் உள்ளவனாக இருக்கிறேன், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து தான் தாழ்மை உள்ளவராக இருப்பதை வந்து இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அப்போ பாருங்க, இன்னைக்கு இருக்கிற ஊழியக்காரங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குட்டி ராஜாக்கள் மாதிரி அவங்க வரணும்னு சொல்லி ஆசைப்படுகிற அந்த மனநிலை எவ்வளவு தவறானது அப்படிங்கிறத பாருங்க. இப்படிப்பட்ட தாழ்மையுள்ள ஒரு கடவுளுக்கு எப்படி பெருமை உள்ளவர்களாக அவங்க ஊழியம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நாம கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே திருநெல்வேலியில் ஒரு கன்வென்ஷன் கூட்டம் நடந்துச்சு. அந்த கன்வென்ஷன் கூட்டத்துக்கு வந்திருந்த அந்த ஊழியக்காரர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு வண்டியில் அவரை உட்கார வச்சு ரொம்ப பெரிய ஒரு ராஜா மாதிரி அவரை உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. அவரும் அதை ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த மாதிரியான ஒரு என்ட்ரன்ஸுக்கு மேலதாளம் முழங்க அப்படி வந்து அவங்க வந்து ஸ்டேஜுக்கு வராங்க. பாருங்க, இப்படிப்பட்ட பெருமை உள்ளவராக இயேசு கிறிஸ்து இல்லை, மிகவும் தாழ்மை உள்ளவராக இயேசு கிறிஸ்து இருந்தார். இப்படிப்பட்ட பெருமை உள்ள நபர்கள் எல்லாரும் கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்கிற நபர்கள் கிடையாது. அவங்க தங்களுடைய வயித்தை நிரப்புறதுக்காக மக்களை ஏமாற்றி மக்கள்கிட்ட பண பணத்தை பிடுங்கி தாங்கள் வசதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக ஏமாற்றுகிற கள்ள ஊழியக்காரங்க இவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய நபர்கள் இல்லை அப்படிங்கிறத நாம மிக தெளிவாக நம் உள்ளத்திலே புரிந்து கொள்ளணும். ஸோ இந்த செய்தியை கேட்ட நீங்கள் உங்களுக்கு வந்து கெட்ட உபதேசம்னா என்ன, கள்ள உபதேசம்னா என்ன, நல்ல உபதேசம்னா என்ன அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் தெளிவடையுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.